ஹலோ கைஸ், ராணவ் அவர்கள் எவிக்டாகி வெளியே போனது கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து மனவலியை வந்து ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் மனுஷன் போகும்போது நிறைய பேருக்கு நிறைய விஷயத்தை வந்து சொல்லிட்டு போனார். ஆனால் முத்துவுக்கு மட்டும் சொன்ன விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முத்துக்குமரன் அண்ட் ராணவ் இவங்களோட பாண்டிங் வந்து பெருசாக வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பெருசாக இருந்ததில்லை, நம்மளும் பெருசாக வந்து பார்த்ததில்லை. ஒவ்வொரு தடவையும் ராணவ் தப்பு பண்ணும்போது ராணவா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முத்துக்குமரன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அதை கற்றுக் கொடுத்து இப்படி இருப்பா, அப்படி பண்ணுப்பா, இந்த மாதிரி செய்ப்பா அப்படின்லாம் சொல்லி கொடுத்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். அண்ட் இன்றைக்கி அவர் வந்து எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டார். ஸோ வெளியே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீசன் சொன்னாப்பில். இப்போ சொல்லப்போனால் ரயான் அவர்களுக்கு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ரயான் கண்டிப்பாக கப்பு முக்கியண்டா, ARM கான்செப்டரா, வெயிட்டாக பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. ஓகேங்களா, 2 R, ஒன்று ரயான், இன்னொன்று ராணவ். இப்போது ராணவ் எவிக்டாகி வெளியே போயிட்டார். இன்னும் மீதம் இருக்கிறது ரயான் அவர்கள் தான். ஸோ அதனால் மச்சான் உனக்கு தான்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்தார். அது ஆக்சுவலாக ஒரு சீக்ரெட்டை உடைக்கிற மாதிரி தான். அதை பற்றி பேசினா நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஸ்பெஷலைஸ்டாக இன்னொரு வீடியோ வந்து நான் போடுறேன். இப்போ முத்துக்குமரனை பற்றி நம்மளுடைய ராணவ் அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அது என்ன சொன்னார் அப்படின்னா, முத்து உனக்கு வெளியெல்லாம் வேறு லெவலில் ஃபேன்ஸ் இருக்காங்கடா, வெறித்தனமான ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, சரியா? அது தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், நானே வந்து பயங்கரமான ஒரு ஃபேன்ரா, நான் வெளியே இருக்கும்போது நீ வேறு லெவல் பண்ணுற, சூப்பராக ப்ளே பண்ணுற, நல்லா பண்ணுறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாப்புல நம்மளுடைய ராணுவ அவர்கள். அதில் டக்கு டக்குன்னு தான் சொன்னார், ஒரு 4 வார்த்தை தான். முத்துக்குமரா உனக்கு ஃபேன்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்கடா வெளியே, நானும் ஒன் ஆஃப் the ஃபேன்ரா வெளியில் இருக்கும்போது அப்படின்னு வந்து சொல்கிறதெல்லாம் அது சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க மற்ற எந்த கண்டஸ்டண்ட்டுமே. அதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக, அதுவும் வந்து ஷோவில் எபிசோடில் இத்தனை பேர் முன்னாடி, அதுவும் குறிப்பாக மற்ற கண்டஸ்டண்ட்டெல்லாம் வேறு இருந்துகிட்ருக்காங்க, அவங்களுக்கே ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த ஆட்கள் இருக்காங்க. யார்? அருண் பிரசாத், விஜய் விஷால், இவங்கெல்லாம் இருந்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரிலாம் சொல்ல கிடையாது. ஆனால் முத்துவுக்கு வந்து ஃபேன் பேசஸ் அதிகமாக இருக்குன்றது என்ன, அதுக்கப்புறம் டே மச்சான் நான் உனக்கு மிகப்பெரிய அளவில் ஃபேனாக இருந்தேன்டா வெளியே இருக்கும்போது, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வெறித்தனமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை வந்து ராணவ் வந்து சிம்பிளாக பண்ணிட்டு போயிட்டாப்புல. அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டடான ஒரு பாயிண்ட்டு. அந்த பையனை வந்து எப்பயுமே இன்னசென்ட்டு இன்னசென்ட்டு ஒன்றும் தெரியறதில்ல, ஒவ்வொன்றுத்தையும் சொல்லி சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து ஒன்றும் மண்டை பிச்சுக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்பி எல்லாம் பார்த்துருக்கோம். கண்டஸ்டன்ட்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 4 வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஸோ கண்டிப்பாக அது மிகப்பெரிய அளவில் கிரெடிட் தான் முத்துக்குமரனை பொறுத்தவரையிலையும். ஸோ கைஸ், ராணவ் அவர்கள் முத்துக்குமரனுடைய கேரக்டர் பற்றியும் அதே மாதிரி ஃபேன் பேசஸை பற்றியும் நானே உனக்கு ஃபேன் தாப்பா அப்படின்னு சொன்னதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.